Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்திலிருந்து தோழர் மகிழன் அவர்கள் இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர், வயநாடு நிலச்சரிவு ஆஹ் மிகப்பெரிய அளவுல இயற்கை சீற்றம், ஆஹ் இறந்தவர்களுடைய எண்ணிக்கை வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இப்பவே இன்னைக்கு இப்ப இந்த நேரம் வரைக்கும் இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து இறந்துட்டாங்க. எழுநூறுக்கும் மேற்பட்டவங்கள இன்னும் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி களத்திற்கே நேரடியாக விரைந்திருக்கிறார்கள். பாதிக்கப்பட்டவர்கள் முகாம்ல தங்க வச்சிருக்கிறவங்க அவங்க எல்லாத்தையுமே நேரடியாக அவங்களுடைய துன்பங்களை கேட்டு எறிஞ்சிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்துல நாடாளுமன்றத்துல அமித்ஷா வந்து ஒரு அற்ப அரசியலை செய்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வருது. அமித்ஷா என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நான் கேரள மாநிலத்துக்கு முன்னெச்சரிக்கையாகவே நாங்கள் எச்சரித்தோம், அந்த அரசு வந்து அலட்சியமா இருந்ததுனாலதான் இந்த பாதிப்புக்கு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு பினராயி விஜயன் வந்து பதிலடி கொடுத்திருக்கிறாரு. அந்த மாதிரிலாம் நீங்க யாரும் சொல்லல, ஆரஞ்சு அலர்ட் தான் விட்டீங்க, அதுக்கு நாங்க முன்கூட்டியே தயாராக இருந்தோம், ஆனா திடுதிப்புன்னு இவ்வளவு பெரிய இயற்கை சீற்றம் வந்து யாரும் கணிக்கல, நீங்களும் எங்களுக்கு சொல்லல அப்படின்னு பதிலடி கொடுத்திருக்கிறாரு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட எண்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகள்ல கடைசி நிமிஷத்துல அதிகப்படியான வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. இதுல ஏதோ ஒரு குளறுபடி நடந்திருக்குன்னு ஒரு செய்தி வந்திருக்கு. அப்படி பார்த்தா இந்த மோடியினுடைய அரசாங்கம் வந்து ஆ- ஆட்சிக்கே வந்திருக்க முடியாது, கடைசி நேரத்துல ஏதோ ஊழல் நடந்திருக்கு, முறைகேடு நடந்திருக்குன்னு சொல்றாங்க. இதை எப்படி தொடர் பாக்குறீங்க? இது ரெண்டை பத்தி இன்னைக்கு பார்க்க போறோம். ஆஹ் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிச்சிடலாம்.
ஆமா தோழர், இந்த வெள்ள பாதிப்பு என்பது ஒரு பெரிய அளவுல நடந்திருக்கு. இன்னும் சொல்லப்போனா வரலாறு காணாத அளவுக்கு ரொம்ப நாட்களுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள்ல இந்த மாதிரியான வெள்ளம் வந்ததா சொல்றாங்க. ஆஹ் இவ்வளவு உயிர் சேதம் வந்து அப்பதான் நடந்திருக்கு. இப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி ஒண்ணுல வந்தது. அது இந்த அளவுக்கு உயிர் சேதம் ஆகல. இதற்கு முக்கிய காரணமாக சொல்லப்படுறது நம்முடைய தொழிற்சார் கொள்கை அப்படிங்கிறதான். அது யார் கையில இருக்குன்னா இந்திய அரசு கையில தான் இருக்கு. இப்ப நம்ம ஊர்ல கூட மைமிங் இது நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையில ஒரு ப்ராஜெக்ட் கொண்டு வரப்பட்டுச்சு.
ம்.
அது பல மக்களால எதிர்த்து போரா போராடி தான் இந்த நியூட்ரினோ திட்டத்தை வந்து கைவிட்டோம்.
தேனி தேனி நியூட்ரினோ ஆய்வு கூடம்.
ஆமா. கிட்டத்தட்ட அனைத்து கட்சிகள், அனைத்து இயக்கங்கள், மக்கள், அங்க அந்த பகுதி மக்கள் உட்பட எல்லோரும் போராடி தான் அந்த நீதிமன்றத்துக்கு போய் தான் அது கைவிடப்பட்டுச்சு. இன்றைக்கு இருக்கிற திமுக அரசு அதை நாங்க செயல்படுத்த மாட்டோங்கிற இடத்துக்கு இன்னைக்கு வந்திருக்காங்க.
ஆமா.
ஆனா பொதுவா இது போன்ற செயல்பாடுகள் தொடர்ச்சியா நடக்குது. கல்குவாரிக்கு அதிகப்படியான இடங்கள் கொடுக்கிறது, அவங்க மீண்டும் மீண்டும் அதை தோண்டுவதற்கு, சுரங்கம் தோண்டுவதற்கு இருக்க அவங்க அனுமதிக்கப்பட்ட இடத்தை தாண்டி அதிகமாக தோன்றது, அதுல ஊழல், லஞ்சம், லஞ்சம் கொடுத்து மீண்டும் மீண்டும் அதை தோண்டுவது என்பது இந்தியா முழுக்க இருக்கு. இதெல்லாம் கட்டுப்படுத்துற இடத்துல யார் இருக்காங்கன்னா இந்திய அரசு தான் இருக்கு. அதுதான் அவங்க வந்து பல நேரங்கள்ல அவங்க மறுக்கிறாங்க. இப்ப கூட சுரங்கம் சம்பந்தமான ஒரு வரிச்சலுகை நமக்கு மாநில அரசுக்கு வந்திருக்கு.
ஆ நம்ம குத்தகை மட்டும் வாங்குறது இல்லாம அதற்கான லாபத்தொகையிலையும் பங்குங்கிற அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஆ இதுக்கு முன்னாடி வந்து குத்தகைதாரர் மட்டும் தான் நம்ம.
ம்.
நமக்கு வந்து வருடத்துக்கு எத்தனை ஆண்டுக்கு நம்ம போட்டிருக்கோமோ அந்த குத்தகை மட்டும் நமக்கு வரும்.
ஆமா.
மற்றபடி அதுல நமக்கு பெரிய பங்கு இல்ல. இவன் கடல் சார்ந்த சில துறைகள்ல இது எல்லாமே வந்து மத்திய அரசு கையில தான் இருக்கு. அதே போல இந்த வானிலை வானிலை ஆய்வு மையம்ங்கிறது வந்து மத்திய அரசின் கையில தான் இருக்கு. அவங்க உண்மையிலேயே என்ன குறைபாடுன்னா, இதை அக்யூரேட்டா கண்டுபிடிக்கிற அளவுக்கு நம்மகிட்ட தொழில்நுட்ப வளர்ச்சி இல்லை அப்படிங்கிறத மத்திய அரசு ஒத்துக்க மறுக்குதுங்கிறதா உண்மை.
ம்.
அவங்க வந்து வெளிநாடுகள்ல இருக்கிற, அமெரிக்காவுல இருக்கிற, மற்ற மேற்குலக நாடுகள்ல இருக்கிற தரவுகளை அடிப்படையாக வைத்து அதை கால்குலேட் பண்ணி தான் சொல்றாங்க.
ம்.
இப்ப நம்ம நம்ம கூட நம் நமக்கு உங்களுக்கு தெரியும், நம்ம சின்ன வயசுல இருந்து இந்த ரமணன் பத்தி பேசுவோம். ரமணன் மழை பெய் பெய்யுதுன்னு சொன்னா பெய்யாது, அந்த மாதிரியான ஒரு நிலைமைலாம் உண்டு.
ஆமாமா. <laughs> தெரியாது.
அதனால அவங்க சொன்னது ஒரு எல்லா நேரங்களையும் சொல்றாங்க. இந்த அளவுக்கான தாக்கம் வருதா வருமா அப்படிங்கிறத ப்ரிடிக்ட் பண்ணாங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. நாம ஒரே ஒரு சின்ன எடுத்துக்காட்டோட முடிச்சுக்கிறேன்.
ம்.
ஒக்கி புயல்னு ஒண்ணு வந்துச்சு நம்ம தமிழ்நாட்டுல, கன்னியாகுமரி கடல்ல வந்துச்சு.
ஆமா.
அதை ஏன் வந்து அதுல யார் பொறுப்பு? தமிழ்நாட்டு பொறுப்பா? அங்க வந்து பாதுகாப்பு பணியில இருக்கிறவங்க இந்திய கடற்படை, வானிலை ஆய்வு மையம் சரியா எச்சரிக்கை கொடுக்க வேண்டியது இந்திய தரப்புல இருந்தா கொடுக்கணும்.
ம்.
எல்லாத்தையும் கோட்டை விட்டாங்க. அங்கேயும் கிட்டத்தட்ட ஐநூறு பேருக்கு மேல மீனவர்கள் வந்து அஹ் செத்து மடிஞ்சாங்க. அப்ப நிர்மலா சீதாராமன், நான் அடிக்கடி இதை வந்து நினைவு கூறுவேன், நிர்மலா சீதாராமன் திமிருத்தனமாக இங்க வந்து பேட்டி கொடுத்தாங்க. கடல்ல வந்து புயல் அடிக்கத்தான் செய்யும், நாங்க எச்சரிக்கை விட்டோம், கேட்காம போனா இப்படிதான் சாவாங்க அப்படின்னு முதல்ல சொன்னாங்க.
ம்.
அப்புறம் உண்மையிலேயே அவங்க வந்து சரியான எச்சரிக்கை கொடுத்தாங்களா?
ம்.
அப்போ மீனவர்களை தடுக்க தவறுனது யாரு அப்படிங்கிற கேள்விலாம் நமக்கு இருந்துச்சு. அது போன்று நடந்து முடிஞ்ச உடனே இப்படி சொல்றது, நீ நான் இப்ப வந்து நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் உடனே போன் பண்ணி விசாரிக்கிறாரு, என்ன நடந்துச்சு, என்ன கணக்கிட முடிஞ்சுச்சா, உடனடியா நான் ஒரு தொகை தரேன், இங்கிருந்து விமானங்கள் அனுப்புறேன் அப்படின்னு ஐஏஎஸ் தலைமையில ஒரு அதிகாரி அனுப்புறாரு.
ம்.
இதுதான் வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியல், இதுதான் மக்கள் அரசியல், மக்களுக்கான அரசியல்.
ஆமா. ம்.
நீங்க செத்துக்கிட்டு இருக்கிற ஒரு மாநிலத்துல கொண்டு போய் நீங்க உங்க உங்களுடைய அரசியல் வேலையை காட்டிட்டு இருக்கிறீங்க.
ம்.
இது வந்து நாங்க முன்னாடியே சொன்னோம், நீங்க தடுக்க தவறிட்டோம் அப்படிங்கிறது உண்மையிலேயே இந்த நேரத்துல அவங்க வந்து அரசியல் பண்றதுங்கிறது இந்த பிஜேபியினுடைய அந்த இந்த கேவலமான அரசியல், இந்த சாதி அரசியல் ஒரு பக்கம், அந்த மக்கள் பிணத்தின் மீது அரசியல் நடத்துகிற இந்த இதை தான் வந்து அமித்ஷானுடைய பேச்சு காட்டுதுன்னு நான் பாக்குறேன்.
அதான் அமித்ஷா வந்து ஆ அமித்ஷா வந்து குஜராத்தோட அதை ஒப்பிட்டு சொல்றாரு.
அதுபோல நீங்க ம் சொல்லுங்க.
குஜராத்ல பாத்தீங்களா நாங்க எப்படி முன்னெச்சரிக்கையா செயல்படுறோம். இப்ப குஜராத்தோட நிலப்பரப்பும் வயநாடு, கேரளா, அது கேரளாவுல வயநாடு அப்படிங்கிறது ஒரு பெக்யூலியர் ஏரியா, ஃபுல்லாவே மலைப்பகுதியை சார்ந்தது. அங்க இருக்கக்கூடிய கிளைமேட்டிக் கண்டிஷனும் கம்பேர் பண்றப்ப கேரளால இருக்க மற்ற பகுதிகள் வேற மாதிரி இருக்கும். அதை வந்து இப்போ வந்து குஜராத் ஏன்னா இப்படி ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அதுல ஏதாவது ஒண்ண வச்சு எஸ்டாப்ளிஷ் பண்ணி அரசியல் ஆதாயம் தேடுறதை தான் மோடியும் அமித்ஷாவும் கடந்த காலத்துல பண்ணிட்டு வந்திருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டுல இப்ப ரீசெண்டா வந்த மிக்ஜாம் புயல்ல கூட அந்த இதை ட்ரை பண்ணாங்க. நாங்க வந்து தமிழ்நாடு அரசுக்கு எச்சரிக்கை கொடுத்தோம், அவங்க வந்து சரியா கே இதே வார்த்தையை அவங்களும் பயன்படுத்துனாங்க. அப்ப வந்து ஒரு பெரிய இதே போச்சு. வானிலை ஆய்வு மையத்தில் இருக்கக்கூடிய கருவிகள் வந்து ரொம்ப பழமையான கருவி, ரொம்ப பழைய வருஷத்துல இருக்கோம் நம்ம, அது அக்யூரேட்டா கணிக்காது, அதனாலதான் இது வந்து இவ்வளவு பெரிய சேதாரங்கள் ஏற்பட்டுச்சு. முழுக்க முழுக்க மெட்ரலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் வந்து ஒன்றிய அரசு கட்டுப்பாட்டுல இருக்கிறதுனால எங்களுக்கு சரியான தகவல் வரலன்னு மாநில அரசுல இருந்து சொல்றாங்க. ஒருவேளை இது மாதிரி வேணும்னே பண்றதுக்கான வாய்ப்புகள் பின்னாடி இருக்குதா? ஏன்னா இந்த அரசாங்கத்து மேல அதெல்லாம் இவங்க செய்வாங்க அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு இப்போ வந்துருச்சு எண்ணங்கள். அதை எப்படி பாக்குறீங்க?
ஆமாமா. வேணும்னே பண்றதுன்னா, இயற்கை சீற்றங்களை யாரும் இப்ப மழைய வந்து நம்மளால தடுக்க முடியாதுங்க. மழைய வந்து மத்திய அரசோ, மாநில அரசோ தடுக்க முடியாது.
ம்.
இவங்க என்ன வேணும்னே பண்ணுவாங்கன்னு நம்ம பார்த்திருக்கோம்னா, புல்வாமா தாக்குதல் போன்ற விஷமத்தனமான வேலைகள இவங்க வந்து செஞ்சிருக்காங்க.
ம்.
அது மாரி நடக்கிற ஒரு சம்பவத்த இப்ப நம்ம ஊர்ல மைக்கேல்பட்டியில ஒரு பிரச்சனை வந்துச்சு. அது ஒரு இயல்பா ஒரு பொண்ணு வந்து தற்கொலை பண்ணிக்கிச்சு.
ம்.
வெவ்வேறு காரணங்கள் இருக்கலாம். ஆனா எடுத்த எடுப்புல அண்ணாமலை வந்து என்ன சொல்றாரு? இது வந்து மத ரீதியான தாக்குதல். அந்த பொண்ணு இந்து.
ம்.
இந்த பள்ளிக்கூடம் கிறிஸ்டினு.
ம்.
அதனால க- கிறித்- கிறிஸ்தவத்துக்கு மாற சொல்லி மத பரப்புரையால தான் அந்த பொண்ணு செத்துச்சுன்னு ஒண்ணு ஒண்ணு தூ- தூக்கி போட்டு இவர்களுடைய அரசியலை வந்து அதுல நடத்துறது.
ம்.
இது மாரி இப்போ ஒரு இயற்கை சீற்றம் வருது. நான் சொன்னேன் நீ கேட்கல அப்படிங்கிறது. நான் சொன்னேன் நீ கேட்கலங்கிறதோட நிறுத்திக்க முடியாதுங்க. இந்த கேரளாவுல இருக்கிறவங்களும் இந்திய மக்கள் தானே. அப்போ அவங்க ஒருவேளை இப்ப பினராயி விஜயனே கேட்கலன்னா கூட அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கணும்?
ஆமா.
போர்க்கால அடிப்படையில நீங்க வந்து பேரிடர் பேரிடர் நிவாரணம் வந்து யார் கையில இருக்கு?
முதல் பாதிப்பை சரி பண்ணணும்.
பேரிடர் தொடர்பான துறை வந்து யார் கையில இருக்கு? உங்க கையில தானே இருக்கு. இன்னைக்கு ராணுவத்தை தானே அனுப்பிச்சிருக்கீங்க.
ம்.
ராணுவம் வந்து யார் கையில இருக்கு? ராணுவம் வந்து மீட்பு பணியில ஈடுபடுது.
ம்.
ராணுவம் யார் கையில இருக்கு? அதான் நம்ம ஒக்கி புயல்ல வந்து நம்ம சொல்றோம்ல, கடற்படை யார் கையில இருக்கு?
ம்.
இப்ப அவங்க முறையா எச்சரிக்கை விடுத்து மீனவர்கள் உள்ள வராதீங்கன்னு தடுத்திருக்கணும்ல.
ம்.
இது போன்ற அதாவது பொய் பொய் திரும்ப திரும்ப இந்த பொய்கள்லயே கட்சி நடத்துறது, ஆட்சி நடத்துறது தான் இவங்களுக்கு வேலை.
ஆமா.
அப்படிதான் வந்து இதுல வந்து அவங்கள பிளேம் பண்ணி இந்த இந்த அரசியலை முன்வைக்கிறாங்க. குஜராத்துக்கும் நீங்க சொன்ன மாதிரி குஜராத்துக்கும் கேரளாவுக்கும் மிகப்பெரிய நிலப்பரப்புல வித்தியாசம் இருக்கு. கேரளாவுல ஏற்கனவே ரெண்டு அறிஞர்கள் வந்து ஆய்வு செய்து சில அறிக்கைகள் கொடுத்திருக்காங்க. இதுல வந்து இந்தியா முழுக்க உலக நாடுகள்லயே வந்து இதுல பெரிய அளவுல தவறுகள் நடக்குது.
ம்.
அதை தொடர்ந்து உலக அந்த மண் சார்ந்த நிபுணர்கள் பலரும் வந்து அறிக்கை கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
ம்.
சுற்றுச்சூழல் குறித்தான ஒரு விழிப்புணர்வு உலக நாடுகள் முழுக்க தேவைப்படுகிறதுங்கிறத பாக்குறோம். அந்த எச்சரிக்கை, இந்த குளோபல் வார்மிங் மூலமா நடக்கிற இந்த சுற்றுச்சூழல் மாற்றங்கள் தான் வந்து இன்ன இதுக்கு அடிப்படையான காரணமா இருக்கு.
ம்.
நம்ம அதை மறந்துட்டு இப்போ உல உலக நாடுகள் பல ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடுது. இப்போ மாற்று எரிசக்திகளை வந்து பயன்படுத்தணும், இந்த பழைய கார்களுக்கு பழைய என்ஜின்களை தடை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி பல ஒப்பந்தங்கள்.
ம். ம். ம்.
அத மின் நம்ம இதுல கூட மின்சாரத்துல கூட மாற்று எரிசக்திகள பயன்படுத்தி மின்சாரம் கண்டுபிடிக்கிறது எப்படி? அப்படி என்று பல நாடுகள் வந்து தொடர்ந்து ஒப்பந்தம் போட்டுட்டே இருக்கிறாங்க. உலக நாடுகள் மாநாடு நடக்கும் போதெல்லாம் எல்லாம் செஞ்சுட்டே இருக்கிறாங்க. இதை எல்லாத்தையும் முற்றிலுமா மறுக்கிற இரண்டு முக்கிய நாடுகள், ஒண்ணு அமெரிக்கா, இன்னொன்னு அமெரிக்காவுடைய நண்பரான இந்தியா. இந்தியா வந்து மிக ரொம்ப கூட்டாளி நாடு அமெரிக்காவுக்கு.
<laughs>
ட்ரம்ப் வந்து எப்போ இது மாதிரியான காலநிலை தொடர்பான கூட்டம் நடந்தாலும் அதை கண்டுக்கவே மாட்டாரு.
ம்.
அதெல்லாம் சும்மா அவனுங்க ஏதோ உளறிட்டு இருக்கிறானுங்கிற மாதிரி தான் ஹேண்டில் பண்ணுவாரு.
ம்.
அந்த அவருடைய நண்பரான மோடியும் அதே பாலிசி தான்.
ம்.
அவர்கள் கையெழுத்து
ம். இல்ல இவர் வந்து தானே அந்த ஃபாரஸ்ட் ஆக்ட் எல்லாம் மாத்துனாரு. ஃபாரஸ்ட் அந்த வார்த்தைய எடுத்துட்டு அத ஒரு மாரி ட்ரை பண்ணாங்க. அப்புறம் அது நீதிமன்றம் தலையிட்டு இது பண்ணாம ஒழிச்சுச்சு. அந்த இது வேற இருக்கு இல்லையா?
ஆமா, ஆமா. அதாவது எந்த வளங்கள் பற்றியும் இவங்களுக்கு கவலையே கிடையாது. எல்லா வளங்களையும் அழிச்சிட்டு அதை வந்து பொருளாதார இதா மாத்தணும்.
ம்.
இப்ப நம்ம கூட ஏடிஎம்கே காலத்துல நமக்கு டெல்டா பகுதி அறிவிச்சாங்க. அதெல்லாம் வரவேற்கத்தக்கது.
ம்.
இப்போ வந்து நீட்ரினாவை த- தடை பண்ணியிருக்காங்க, கொண்டு வர மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரியான சில பாதுகாப்பு விஷயங்களை வந்து மலைப்பகுதிகளில் இது போது இது மாதிரியான தொழில்களுக்கு அனுமதிக்க கூடாது, ரெசார்ட்டுகளுக்கு அனுமதிக்க கூடாது, வீடு கட்டுறதுக்கு அனுமதிக்க கூடாது, இதெல்லாம் ஹைலி டென்சிட்டி ஏரியா அப்படின்னு இந்த அறிக்கையெல்லாம் சொல்லுது.
ம்.
அந்த அறிக்கையை மதிக்காம போனதுல மத்திய அரசு மாநில அரசு ரெண்டு பேருடைய பங்கு இருக்கு.
ம்.
உலக அளவுல இதுதான் இதுதான் நிலைமையா இருக்கு. இதுல இருந்து மக்கள் வந்து புரிந்து கொள்ளணும், அரசுகள் இந்த மாற்று கொள்கையில முன்வைக்கணும். இன்னொன்னு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த இந்த துறைகள்லாம் இருக்கு பாருங்க, வானியல் துறை, இது மாதிரியான துறைகள், இந்த இதெல்லாம் ப்ரெடிக்ட் பண்ற துறைகள் இருக்குல்ல, அதற்கு வந்து இவங்க பெரிய அளவுல நிதி ஒதுக்குறது இல்ல.
ம்.
அதெல்லாம் வந்து லாபம் லாபம் கொடுக்குற துறை இல்லைங்கிறதுனால மத்திய அரசு இதற்கு எப்போதுமே நிதி ஒதுக்குறது இல்ல.
ம். ம்.
இந்த மழை வானிலை தொடர்பானது, இந்த இயற்கை பேரிடரை முன்கூட்டியே தெ- தெரிவதற்கான ரேடார் கருவிகள், அது மாதிரியான தொழில் புதிய புதிய தொழில்நுட்பங்களை அதுல இம்ப்ளிமெண்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அந்த துறைகளுக்கு வந்து இவங்க வந்து எப்பவுமே நிதி ஒதுக்குறது இல்லைங்கிறது ஒரு பிரச்சனையா இருக்கு. அதை அதைத்தான் நான் வந்து அமித்ஷா வந்து சொல்லணும்.
ம்.
இதை வந்து தொழில்நுட்ப கோளாறுகளை நம்ம சரி, ஏங்க நம்ம ரயில் விபத்திலே பார்த்துட்டு இருக்கிறோம்ல, இன்னைக்கு அதுக்கான சிறப்பு திட்டம் எதுவுமே இல்லை, தொடர்ச்சியா ஆக்சிடென்ட் நடந்துட்டு இருக்கு.
ஆமா.
அது மாதிரி இதை தடுக்கிறதுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கணும்னா ஒரு உயர்தர தொழில்நுட்ப வசதிகள் வேண்டும்.
ஆமா.
அதை தமிழ்நாடு அரசால பண்ண முடியாது.
ம்.
தமிழ்நாடு அரசு என்ன நீங்க கொடுத்து வச்சிருக்க டேட்டா வச்சுதான் பண்ண முடியும்.
ம்.
நீங்க மா- நீங்க வந்து அவர் சொல்ற மாதிரி ஒருவேளை ரெட் அலர்ட் கொடுத்திருந்தா அலர்ட்டா இருந்திருக்கலாம்.
ம்.
ரெட் அலர்ட்டே வந்து நமக்கு எவ்வளவு எவ்வளவு மழைன்னு ஒரு அளவுகோல் இருக்கு.
ம்.
நான் அதையும் தாண்டி இன்னைக்கு பெஞ்சிருக்குங்கிறதா உண்மை.
ஆமா.
ரெண்டு நாட்கள்ல
இல்ல இன்னொன்னு இன்னொரு விஷயம் தோழர், ரெட் அலர்ட் குடுத்தாலும், அவங்க வீடுகளுக்குள்ள தான் இருப்பாங்க. இப்ப நிலச்சரிவு ஏற்படுது அப்படிங்கிறது எப்படி வானிலை வந்து கணிச்சு சொல்ல முடியும்?
ஆமா.
அங்க ஒரு பெரிய மலையே சரிஞ்சிருக்கு.
நிலநடுக்க ஆமா, நிலநடுக்கத்தை வந்து எப்படி சொல்ல முடியும்? அந்த நிலநடுக்கம் நடந்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் அது ரிக்டர் அளவுல வந்து சொல்ல சொல்றாங்க.
ம்.
இப்போ இந்த இந்த மலையோட டென்சிட்டியை வந்து நம்ம பாதுகாக்கணும். அதுக்கு அதுல வந்து தொழில்களை நடத்துறது, ரெசார்ட் நடத்துறது, அதுக்கு மேல வெயிட் வைக்கிறதோ இல்லை நோண்டுறதோ அது மாதிரி வேலைகளை நம்ம தவிர்க்கணும் அப்படிங்கிறது ஒரு பொதுவான பார்வை. அது இந்திய அரசையும் செய்யணும், மாநில அரசையும் செய்யணும் செய்யணுமே தவிர இது மாதிரி மாத்தி மாத்தி பிளேம் பண்ணிக்கிறதுல ஒன்றும் பொருள் இல்லை. ஆனா ஆக்கப்பூர்வமான வேலைகளை செய்யணும். முதல்ல இன்னைக்கு அவங்க அந்த மக்கள் செத்துட்டு இருக்கிறாங்க, உடனடியா நீங்க வந்து அங்க களத்துல போய் நின்று அந்த மக்களை காப்பாத்துற பணியை செய்யணும். என்ன பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களோ அதுக்கு நிவாரணத் தொகை கொடுக்குற பணியை செய்யணும்.
ம்.
இந்த ஆய்வுகள்லாம் பின்னாடி தான் நீங்க பண்ணணும். இது வந்து முழுக்க முழுக்க ஒரு ஒரு கேவலமான அரசியல் தான் நான் பாக்குறேன்.
யாருமே கண்டிப்பா தோழர். இந்த சமயத்துல பாத்தீங்கன்னா இன்னொரு செய்தி இந்த தி வயர் ஆர்டிகிள்ல கூட எழுதியிருந்தாங்க. கிட்டத்தட்ட எழுபத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதியில அந்த தேர்தல் முடிவுகள் அறிவிக்கக்கூடிய நேரத்துல வந்து திடீர்னு இந்த கேண்டிடேட் வந்து இவ்வளவு ஆயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெறுகிறார் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு ஆர்டிக்கல் வந்தது. அது பற்றி ஏற்கனவே நம்ம தேர்தலுக்கு முன்னாடியே நம்ம பல விஷயங்கள் பேசியிருக்கிறோம். இவிஎம் இவங்க இவிஎம் வச்சுதான் இவ்வளவு நாள் வெற்றி பெற்றுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல்லையும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு இடங்கள்ல வந்து ஆஹ் இருபதாயிரத்துக்கும் குறைவான வாக்கு வித்தியாசத்துலதான் பிஜேபி வேட்பாளர்கள் வந்து வெற்றி பெற்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அதே விஷயம் திரும்பவும் வந்திருக்குது. அந்த விஷயத்தை எப்படி தோழர் பாக்குறீங்க?
பிஜேபி வந்து அதற்கு ஒரு குழு ஒன்று, புதிதாக ஒரு குழு ஒன்று நியமிச்சாங்க. அது வந்து ஒரு ரகசிய குழுவாவே இருக்கு. இந்த தேர்தலை கண்காணிப்பதற்கு ஒரு குழு.
ம், ம்.
அந்த ஆர்டிஐ போட்டுதான் அதுல யார் யார் தலைவரா இருக்கான்னு நம்ம கண்டுபிடிக்க முடிஞ்சுச்சு. அப்படி யார் அதுல தலைவரா இருக்கிறா அப்படின்னு பார்த்தா, ஒருத்தர் பிஜேபியினுடைய நேஷனல் செக்ரட்டரி, முன்னா முன்னாடி நேஷனல் செக்ரட்டரியா இருந்தவர்.
<laughs> ஆமா. பாத்-
ஆமா. இன்னொருத்தர் வந்து குஜராத்தினுடைய ஒரு மாவட்டத்தோட தலைவர், பிஜேபி பிஜேபியோட தலைவர்.
ம். பிஜேபி பிஜேபி மாவட்டத்துல.
இன்னொருத்தர் ஊபியோட வைஸ் பிரசிடென்ட். மொத்தம் நாலு பேரு.
ம்.
இன்னொருத்தர் பீகாரோட பிஜேபி வைஸ் பிரசிடென்ட்.
ஆமா. <laughs> இவங்க இண்டிபெண்டன்ட் டைரக்டர்ஸ், அதாவது அந்த மிஷினை தயாரிக்கக்கூடிய கம்பெனில
நாலு பேருமே கட்சிக்காரங்க. அதுவும் கட்சிக்காரங்க கம்பெனிக்கோட டைரக்டர்ஸ்.
ம்.
பாருங்க, அப்போ ஒரே கட்சியில இருக்கிற, அதுவும் முக்கியமான பொறுப்பு, கட்சின்னா ஒரு சாதாரண ஒரு கிளை செயலாளரோ யாரோ கட்சி உறுப்பினரெல்லாம் கிடையாது, முக்கியமான பொறுப்புல இருக்கிறவங்க தான் இந்த இந்த அமைப்போட டைரக்டர்.
ம்.
இவங்க தான் வந்து இவிஎம் மிஷின் வந்து பண்ணி கொடுக்குறாங்க.
ம்.
இவிஎம் மிஷின்ல இது இண்டிவிஜுவலா இருக்கு, அதுல வந்து எந்த மாற்றமும் செய்ய முடியாது அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா இந்த இந்த சின்னங்கள் சின்னங்கள் கடைசி நேரத்துல தான் உறுதி செய்யப்படுது.
ஆமா.
நமக்கு வேட்பாளர்களுக்கு கடைசி நேரத்துல உறுதி உறுதி செய்யப்படுற வேட்பாளர்கள் உண்டு. இப்ப கடைசியா அந்த சின்னங்களை வந்து இன்க்ளூட் பண்றாங்க. அதுக்கு ஒரு சாஃப்ட்வேர் யூஸ் பண்றாங்க. அந்த சாஃப்ட்வேர்ல இதுல இவங்களுக்கு தேவையான மற்றொரு சாஃப்ட்வேரையும் ஏத்த முடியும் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இந்த இதுக்கு இதுல எதையுமே வந்து நேரடியா உச்ச நீதிமன்றமோ அல்லது இந்த தேர்தல் ஆணையமோ நேரடியாக ஒரு நல்ல விசாரணை நடத்தி அதை மக்களுக்கு இன்னுமே தெளிவுபடுத்தல.
ம்.
இந்த முறை வந்து நம்ம வந்து தொடர்ந்து ஒரு கோரிக்கை வச்சோம்.
ம்.
இந்த பேலட் பேப்பரை வந்து எண்ணணும்,
ம். ம்.
ம்.
என்ன வாக்குப்பதிவாயிருக்கோ அதையும் இந்த உறுதி செய்யப்பட்ட அந்த பேப்பரையும் வந்து எண்ணணும் அப்படிங்கும்போது உச்சநீதிமன்றம் தொடர்ந்து அதை மறுக்குது.
ம்.
இந்த முறை கூட என்ன என்ன சொல்றாங்கன்னா, ஐந்து தொகுதியில ஒரு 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 மாநிலத்துல அல்லது ஒரு தொகுதியில வந்து ஐந்து வாக்கு வாக்குப்பதிவு வாக்கு சாவடியில மட்டும் அதை என்ன அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம். மையங்கள்.
இப்போ ஒட்டுமொத்தமா எவ்வளவு மோசடி நடக்குதுன்னு ஒரு புள்ளி விவரம் வந்திருக்கு. தந்தி டிவில ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தி செய்தி தொகுப்பு வருது.
ம்.
அந்த செய்தி தொகுப்புல என்ன சொல்றாங்கன்னா, கிட்டத்தட்ட முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு தொகுதியில ஐந்து லட்சத்துக்கும் குறைவா இந்த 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 வித்தியாசம் இருக்கு அப்படின்றாங்க.
ம்.
அது இவிஎம் மிஷின்ல பதிவான வாக்குகளுக்கும் இந்த
ம். எண்ணப்பட்ட
ஆமா, அது என்ன என்ன மிஷின் சொல்லுவாங்க, இன்னொரு மிஷின் விவிபேட் விவிபேட்ல வந்த அந்த ஸ்லிப்பையும் கவுண்ட் பண்ணா கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் வாக்குகள் வித்தியாசம் வித்தியாசம் இருக்கு.
விவிபேட் விவிபேட்.
இது யார் கொடுத்தது? அவங்க அவங்க தேர்தல் ஆணையம் பதிவிட்டு இருக்கிறாங்கல்ல, அந்த அந்த டேட்டாவில இருந்து எடுத்த வித்தியாசம் தான்.
ம்.
நம்ம ஒன்றும் புதுசா ஒன்றும் கண்டுபிடிக்கல, அவங்க கொடுத்திருக்கிற டேட்டாவிலேயே இந்த வித்தியாசம் இருக்குன்னு சொல்றாங்க.
ம். ம்.
இன்னொரு நூத்தி எழுபத்தி ஆறு தொகுதியில முப்பத்தஞ்சாயிரம் வாக்குகள் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு தொகுதியில அஞ்சு லட்சம் வாக்குகள் அதிகமா இருக்கு, ஆஹ் குறைவா இருக்கு.
ம்.
நூத்தி எழுபத்தி ஆறு தொகுதியில முப்பத்தஞ்சாயிரம் வாக்குகள் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. இதை கூட்டி பாருங்க, கிட்டத்தட்ட எல்லா தொகுதியும் கவர் ஆயிடுச்சு.
ம்.
மிச்சம் இருக்கிறது அஞ்சு தொகுதி தான்.
ஆமா.
இந்த ஆக மொத்தம் எல்லா தொகுதியிலையும் இப்படியான வேலைகள் நடந்திருக்கு. இப்போ இஸ்லாமியர்கள் கணிசமான இருக்கிற தொகுதியில பாதி ஓட்டை எண்ணாம விட்டுறது.
ம்.
இந்த பர்டிகுலரா இந்த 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 ஏரியாவில இருந்து இஸ்லாமியர்களுக்கு அதிகமா வாக்கு வரும் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அந்த இடம் வரும்போது அதை விட்டுறது, மிஷினை எண்ணாம விட்டுறது.
ஓகே. ம். ம். அந்த மிஷினே <laughs> ஓகே.
ஆமா, இல்லைன்னா குறைச்சி குறைச்சி காட்டுறது. இந்த மாதிரியான வேலைகள் மோசடிகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இப்ப இந்த வயர்ல வந்திருக்கிறதும் ஒரு முக்கியமான கருத்து. எழுபத்தி ஒன்பது தொகுதியில உண்மையிலேயே பிஜேபி இல்ல, இன்னைக்கு இன்னைக்கு தோத்துருந்தாங்கன்னு வச்சுங்க, இன்னைக்கு யார் ஆட்சியில இருந்திருப்பாங்க?
ம். ஆட்சிக்கு வந்திருக்க முடியாது.
ஆட்சி மாறி இருக்குங்க.
இந்தியா கூட்டணி.
அப்போ இப்ப இப்படி எத்தனை தொகுதிகள்ல இந்த ஐந்து தொகுதி கூட எங் எந்தெந்த தொகுதின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா.
டையூ டாமன்ல, கேரளாவில வயநாட்டுல அப்படின்னு இந்த ஐந்து எங்க நேர்மையா ஐந்து தொகுதிகள் வித்தியாசமே இல்லைன்னு அந்த ஐந்து தொகுதியில சொல்லியிருக்காங்க.
ம்.
அது அதுல பிஜேபி தொகுதியே இல்லை.
ம்.
இப்போ மொத்தமா வந்து எல்லா தொகுதியிலையும் முயற்சி பண்ணி பார்த்திருக்காங்க.
ம்.
குறைந்தபட்சம் இப்ப தமிழ்நாட்டுல எந்த தொகுதியிலையும் வெற்றி பெறல, ஆனா கணிசமான வாக்கு எண்ணிக்கையை காட்டியிருக்க முடியுது இல்லையா?
ம். ம்.
பிஜேபி ஒரு கணிசமான வாக்கு வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு அண்ணாமலை போன்றவர்களுக்கு அடுத்து ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு அரசியல் செய்வதற்கு ஒரு ஒரு உத்வேகத்தை கொடுக்க முடியுது இல்ல, அதற்காக கூட இது செய்யலாம் அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கு.
ஆமா. ஆமா.
இதை வந்து நேர்மையா விசாரிப்பாங்களா?
ம்.
விசாரிச்சு இது அப்பாவுங்கிற ஒரு எம்எல்ஏ இன்னைக்கு அவைத்தலைவரா
இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும்
அவர் வந்து ஆட்சி காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவருடைய எம்எல்ஏ வந்து ஜெயிச்சாருங்கிறது அறிவிக்கப்பட்டுச்சு. எங்க ஊ- எங்க ஊருக்கு பக்கத்துலதான் அவரு.
ஆமா. ம்.
அவருக்கு நாற்பத்தஞ்சு ஓட்டுல தோத்தாரு.
ம்.
நாற்பத்தஞ்சு ஓட்டுல தோத்து வழக்கு போட்டு அந்த அந்த ஆட்சி காலமே முடிஞ்சிருச்சு. அடுத்த ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் தீர்ப்பே வந்துச்சு. அதுபோல இந்த ஐந்து ஆண்டுகளுக்குள்ள இந்த இருக்கிற உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் இதை சரியா பார்த்து தீர்ப்பு கொடுப்பாங்களா, இந்த ஆட்சி மாறுமாங்கிறது இல்லை. ஆனா தொடர்ந்து நம்ம தேர்தல் முடிந்த உடனேயே ஒரு வள்ளுவர் கோட்டத்துல ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினோம்.
ம்.
அதுல இது மக்கள் கண்காணிப்பு அவசியம், இதெல்லாம் வந்து கண்காணிக்கணும், இந்த விவிபேட்ல இருக்கிற ஸ்லிப்பை கவுண்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்.
ம்.
இந்த எதுக்குமே இவங்க பதில் சொல்றது இல்ல. இப்படிப்பட்ட விவிஎம் இதுல இவிஎம் மிஷின்ல மோசடி செய்ய முடியாதுன்னு பல பேரு திரும்ப திரும்ப சொல்றாங்க. ஆனால் அதை செய்ய முடியும்னு எலான் மஸ்க் சொன்னார், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். எலான் மஸ்க் வந்து சொல்றாரு.
ஆமா, ஆமா, ஆமா.
அப்படி இதுல மோசடி செய்வதற்கான அதாவது எந்த எந்த ஒன்றும் அணுகுண்டு கூட நல்ல விஷயத்துக்காக கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் இரட்டை கோபுரம் தாக்கப்பட்ட போது அந்த ஈக்குவேஷனை கண்டுபிடிச்ச அறிஞர் வந்து மன்னிப்பு கேட்டார்.
ஆமா.
நான் இதை வந்து கண்டுபிடிச்சிருக்க கூடாது, இது ஒரு மிகப்பெரிய உலகத்திற்கு அழிவானதாக மாறப்போகிறது, இதற்காக நான் மக்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. அப்போ இந்த இவிஎம் மிஷின் யார் கையில மாட்டிருக்குங்கிறத நம்ம பார்க்கணும். அதை வைத்து இந்திய ஜனநாயகத்தையே அழிக்க பார்க்கிறார்கள் பிஜேபி அப்படிங்கிறத நமக்கு.
கண்டிப்பா தோழர், அடுத்து தொடர்ந்து பேசலாம். தங்கள் கருத்துக்களுக்கு நன்றி.
நன்றி.